Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். தொழிலில் நீங்கள் தொடர்ந்து நஷ்டத்தை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதற்கு நீங்கள் செய்யும் சில தவறுகள் தான் காரணமாக இருக்கலாம் என்று vasthu சாஸ்திரம் சொல்லுகின்றது. vasthu சாஸ்திரத்தின்படி அது என்னென்ன தவறுகள் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். vasthu சாஸ்திரத்தின்படி கடையில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் இருக்கும் இருக்கையை மதிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏனெனில் ஒரு தொழிலதிபருக்கு அமரும் இருக்கை மற்றும் வியாபாரம் செய்யும் இடம் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அந்த இடம் சிவபெருமான் அமர்ந்திருக்கும் புனித இடமாக கருதப்படுகிறது. எனவே இருக்கையில் உட்காரும் போது ஒருபோதும் உணவு சாப்பிடாதீர்கள் மற்றும் தூங்காதீர்கள். இது vasthu சாஸ்திரத்தின்படி தவறாகும். இதனால் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும், வறுமையும் நேரிடும். சனாதன தர்மத்தின்படி தூய்மை இருக்கும் இடத்தில்தான் லக்ஷ்மி தேவி வசிக்கிறாள். எனவே உங்களது கடை அல்லது நீங்கள் தொழில் செய்யும் இடத்தை திறந்து பிறகு முதலில் தரையை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து விடுங்கள். முக்கியமாக பணம் வைத்திருக்கும் இடத்தை குப்பையாக இருந்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள். உங்களது தொழில் முன்னேற்றத்தை அடைய நீங்கள் விரும்பினால் தினமும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பசுவிற்கு உணவளிக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்த பிறகு தூங்கக்கூடாது. மீறினால் செல்வ பற்றாக்குறை ஏற்படும் மற்றும் வியாபாரத்தில் செழிப்பு ஏற்படாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களது கடையை மூடும்போது உங்களது கைகளால் தான் தாழ்பாலை போட வேண்டும். கால்களால் அடித்து மூடக்கூடாது. ஏனெனில் இது vasthu குறைபாட்டை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் நீங்கள் வணிகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை சந்திக்க நேரிடும். மேலும் உங்களது வியாபாரம் பாதிக்கப்படும். தொழில் செய்யும் இடத்தில் பண கவுண்டர் அல்லது பணம் வைத்திருக்கும் விதத்தில் கால்களை ஊன்றி உட்கார வேண்டாம். இதன் காரணமாக உங்களது ஆசீர்வாதங்கள் போய்விடும். மேலும் வியாபாரமும் மந்தமாகிவிடும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் subscribe செய்து ஆதரவு தாருங்கள்.